ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். Sky is the limit. இந்த வானம் தான் எல்லைன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு சொல்லு இருக்குல்ல, வானம் தான் இல்லையா? யோசிச்சு பாருங்க, நமக்கு எல்லை என்கின்றது எது? நம்மளுடைய சிந்தனை தாங்க. நம்மளுடைய சிந்தனைக்கு தான் எல்லை இருக்குது. நாம நம்மளை எப்படி யோசிக்கிறோம், நாம எப்படி நம்மளை வச்சுக்கிறோம், நம்மளுடைய சிந்தனைகள்ல நம்மளுடைய வளர்ச்சியை நாம எப்படி வச்சுக்கிறோம், நம்மளுடைய சிந்தனைகள்ல நம்ம மத்தவங்களை எப்படி வச்சிருக்கிறோம், அதானே இல்ல. அதையும் தாண்டி யோசிச்சு பாருங்க. இது வரைக்கும் நம்மளை பத்தி இவ்வளவுதான் நம்மளால முடியும்னு யோசிச்சு இருக்கக்கூடியது ஒரு எல்லையாக இருந்தால், அதை உடைச்சு இன்னும் என்னால என்ன பண்ண முடியும்னு யோசிக்கக்கூடியதான் அந்த எல்லை. மத்தவங்களை பத்தியான ஒரு கண்ணோட்டம் எப்பவுமே இருக்கும், ஒரு ஜட்ஜ்மெண்டல் கண்ணோட்டம். அதை உடைச்சு பாருங்க, அதையும் தாண்டி ஒருத்தரை பாருங்க, அப்பதான் அந்த எல்லைகள் தாண்டுது, புது உலகத்தை பார்க்க முடியும். வானம் எல்லை இல்ல, நம்மளுடைய சிந்தனைகள் தான் எல்லை. அந்த சிந்தனைகளை விரிவுபடுத்தினால், இன்னும் பிரம்மாண்டமா பார்த்தால் வாழ்க்கை பிரம்மாண்டமா இருக்கும். சந்தோஷமா வாழ்வோமே இந்த வாழ்க்கையை.